நேர்கள் அனைவர்களுக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஊருக்குத்தான் உபதேசம். சீனாவின் கடன்பொறியில் சிக்கியுள்ளது அமெரிக்கா. சீனாவின் கடன்பொறியில் சிக்க வேண்டாம் என்று உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துவிட்டு அதில் முதல் ஆளாக சிக்கியிருப்பது வல்லரசு நாடான அமெரிக்காதான் என்ற அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்கா உலகின் வல்லரசு நாடாக இருந்தாலும் பொருளாதாரம், இராணுவம் போன்றவற்றால் நம் அண்டை நாடான சீனா அதன் கடும் போட்டியாளராகவே உள்ளது. சீனாவின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து வரும் அமெரிக்கா அது ஒரு கடன்பொறி தந்திரமிக்க நாடு என்று விமர்சித்து வருகிறது. மேலும் ஆபிரிக்கா, ஆசியா, லத்தீன் அமெரிக்க நாடுகளை சீனாவிடமிருந்து கடன் பெற வேண்டாம் என்றும் எச்சரித்து வந்தது. இந்நிலையில் அமெரிக்காவின் விர்ஜீனியாவில் உள்ள வில்லியம் அண்டு மேரி கல்லூரியின் எய்டேட்டா என்ற ஆய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கை சீனாவின் பொறியில் அமெரிக்கா எப்படி சிக்கியுள்ளது என்பது பட்டவர்த்தனமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவிடம் அதிகம் கடன் பெற்ற வளர்ந்த நாடுகளில் முதலிடத்தில் இருப்பது அமெரிக்காவே என்ற அதிர்ச்சி தகவல் அதில் கூறப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, கடந்த 2000ஆம் ஆண்டு முதல் 2023 வரையிலான காலகட்டத்தில் சீன வளர்ச்சி வங்கி, சீன ஏற்றுமதி இறக்குமதி வங்கி என சீன அரசு வங்கிகள் உலகம் முழுவதும் 177 லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்கியுள்ளன. இதில் 50% வளர்ந்த நாடுகள் பெற்றுள்ளன. அதிலும் அமெரிக்காவுக்கு மட்டும் 17,000 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. இவை நேரடி அரசு கடன்கள் அல்ல. அமெரிக்க நிறுவனங்களை வாங்குவதற்கோ அல்லது அமெரிக்காவில் முதலீடு செய்வதற்கோ சீன நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட கடன்களாகும் என கூறப்பட்டுள்ளது. இந்த கடன்களில் பெரும்பாலானவை ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளன. அதாவது எந்த இடத்திலும் சீன அரசு இதில் நேரடியாக ஈடுபடவில்லை. அதே நேரத்தில் தன் நாட்டு நிறுவனங்கள் வங்கிகள் வாயிலாக அமெரிக்க நிறுவனங்களை தங்கள் பொறியில் சிக்க வைத்துள்ளது. அமெரிக்காவுக்கு வழங்கப்பட்ட கடன்களில் 88% உயர் தொழில்நுட்ப மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைகளுக்காக வழங்கப்பட்டுள்ளன. இந்த கடன் முன்பு 46% மட்டுமே இருந்தது. கடந்த 2015இல் சீனா மேட் இன் சீனா 2025 என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இதில் semiconductor, biotechnology, robotics, quantum computing, பாதுகாப்பு தொழில்நுட்பம் போன்ற 10 முக்கிய துறைகளில் இவ்வாறு அமெரிக்காவை மறைமுகமாக தன் கட்டுப்பாட்டில் சீனா வைத்துள்ளது. கடன் வாயிலாக வேட்டையாடும் கொடூர மிருகமாக சீனா உள்ளது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பலமுறை கூறியுள்ளார். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ சீனாவின் வலையில் அமெரிக்கா தற்போது சிக்கிக் கொண்டுள்ளது. தன் நாட்டு நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் வாயிலாக கொடுக்கப்பட்ட கடன்கள் மற்றும் அமெரிக்க நிறுவனங்களின் பங்கு என்ற அமெரிக்காவின் குடுமி தற்போது சீனாவின் கையில் உள்ளது. இவ்வாறு அதில் மற்றவர்கள் பல்லாங்குழி விளையாடிக் கொண்டிருக்கையில் சீனா சதுரங்க விளையாட்டை நடத்தியுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை வழிநடத்தக்கூடிய தொழில்கள் நம்முடைய கட்டுப்பாட்டில் உள்ளதா என்பதிலேயே இந்த கடன் போரில் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் சீனாவின் கையே ஓங்கியுள்ளது. வில்லியம் ஹெனகன், வெள்ளை மாளிகை முன்னாள் முதலீட்டு ஆலோசகர். அமெரிக்காவை விட சீனாதான் கடந்த பல ஆண்டுகளாக வளர்ச்சியில் முன்னேறியுள்ளார்கள். சீனர்கள் உழைப்பு அதிகம். அமெரிக்காவை விட சீனாவால் பல சிறிய நாடுகள் வளர்ந்துள்ளன. அமெரிக்காவால் சீனாவை எதிலும் மிரட்ட முடியாத நிலை. கடன் தொகையை பார்த்தால் இது மிகவும் குறைவுதான். இருந்தாலும் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்போது. டொனால்ட் ட்ரம்பின் சொந்த வியாபார மூலதனத்தில் சீனாவின் 4 வங்கிகளில் பெறப்பட்ட பல ஆயிரம் கோடி டாலர்கள்தான். உலக பொருளாதாரத்தில் முதலிடத்திலிருக்கும் அமெரிக்காவின் மொத்த GDP 31.9 trillion dollar. சீனாவின் மொத்த GDP 19 trillion டாலர்கள், அதாவது 19,000 பில்லியன் டாலர்கள். அமெரிக்க டெப்ட் ட்ரப்பில் கடன் பொறியில் சிக்கியுள்ளது என்று கூறுவது நகைப்புக்குள்ளாகிறது. சீன வங்கிகள் கடன் கொடுத்தது அமெரிக்கா நிறுவனங்களுக்குத்தான். அமெரிக்கா நிறுவனங்களின் ஷேர்களை வாங்கியிருந்தாலும் அங்கே அமெரிக்கன் கம்பெனிகள் கண்ட்ரோல் ஷேர்ஸ்களை அமெரிக்கா நாட்டின் Securities and Exchange Commission SEC அனுமதி கொடுக்காது. எனவே இதனால் அமெரிக்காவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கொடுத்த கடன் வரவில்லை என்றால் 17,000 கோடி என்பது அமெரிக்காவின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை ஒப்பிடும்போது ஒன்றுமே கிடையாது என்று கூறப்பட்டுள்ளது. இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.